ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த புத்தாண்டு பலன் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போறோம். ஆங்கில வருட பிறப்பு. இந்த ஆங்கில வருட பிறப்பை வந்து இந்த பன்னிரெண்டு ராசிக்குமே இந்த புது வருஷமானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த கிரகங்கள் இந்த வருடம் பிறக்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவாக பார்ப்போம். லக்கணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசு லக்கணம், ராசி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கும் சிம்ம ராசி. இந்த தனுசு லக்கணம், லக்கணத்திலேயே சூரியன் செவ்வாய் இருக்கு. கும்பராசியில வந்து சனி பகவான் இருக்காரு. மீனத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவான் இருக்காரு. மேசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் இருக்காரு. ஆறுல அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் ஆறாம் இடமான கன்னிராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் இருக்காரு. விருச்சகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் சுக்கிரன் ரெண்டு பேருமே இருக்காங்க. இதுல தனுசுல வந்து செவ்வாய் அஸ்தமனத்துல இருக்காரு. புதனும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரத்துல இருக்காரு. இது ரெண்டு கிரகம் தான் அஸ்தமனம் வக்ரம் இருக்கு. மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடத்துல நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வார பலன், மாத பலன், ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி எல்லாமே நம்ம பார்த்தோம். இதுல இந்த மாத பலன் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத கோள்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாசம் மாசம் மாறிக்கிட்டு இருக்குமா இல்லையா, அதுகளை வச்சு நம்ம இது பண்ணோம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருட பலன், இந்த வருட புது வருடம் பிறக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகமான சனி பகவான், ராகு கேது, குரு பகவான் இவங்களை முக்கியமா வச்சு இந்த வருடத்தினுடைய பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா விரிவா பார்க்க போறோம் ஒவ்வொரு ராசிக்கும். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலானது ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் முதல்ல நம்ம சொல்லிக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாசம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை பிறக்குது.
உங்களுடைய ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி கும்பராசி, கும்பராசியினுடைய ராசிநாதன் சனி பகவான். இந்த சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு படாத பாடு. கும்பராசி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தட்டு தடுமாறி நிற்கக்கூடிய ஒரு காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி ஒரு நாட்கள் அவர் வக்ர சூழ்நிலையில இருந்தாரு. அவர் வக்ர சூழ்நிலையில இருந்த காலங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகருக்கு லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் பார்த்தாலும் அவருக்கு பலனே கிடையாது, பலன் அளிக்காது. லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் அவ்வளவு ஒரு பாதிப்பு உண்டாகாது. இதுதான் ஒரு நிலை. மற்றபடி வந்து கிரகங்களினுடைய கோச்சார நிலைகள்ங்கிறது வேற, தசாபுத்தி காலங்கள் அப்படிங்கிறது வேற, அது அதாவது வேலையை செய்யும். அப்போ உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியிலேயே வந்து ஒரு அஞ்சு மாத காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வக்ர சூழ்நிலையில இருக்காரு அப்படின்னா உங்களுடைய நிலை எப்படி இருக்கும்? ஒரு தொட்டது அப்படியே தொடங்காது, அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு போயக்கூடிய நேர காலகட்டங்களா இருக்கும். அப்ப அவருடைய நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா தடுமாற்றம் உண்டாகும், சொன்னதை செய்ய முடியாது, தொழில்ல ஈடுபட முடியாது, தொழில்ல நஷ்டங்கள், குடும்பத்துல சண்டை சச்சரவுகள். உங்களுடைய ரெண்டாம் வீட்டு அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் மூணுல போய் அவர் வக்ரம். இவ்வளவு நாள் குரு பகவான் இரண்டாம் வீட்டு அதிபதி மூணாம் இடத்துல போய் அவர் வக்ர சூழ்நிலையில இருக்காரு. அப்ப எப்படி இருக்கும்? தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், படிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவரவருடைய வயதுக்கு தகுந்தாற்போல் அவருடைய நிலைக்கு தகுந்தாற்போல் மாற்றங்கள் உண்டாகும். படிக்கக்கூடிய குழந்தைகள் சின் படிப்புங்கிற ஒரு விஷயம் கவனமே இருக்காது, மெமரியே ஆகாது, படிக்காது. அப்ப அந்த ஒரு படிப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில இந்த வக்ர, அதாவது ரெண்டாம் வீட்டு அதிபதி மூணாம் வீட்டுல போய் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலாம் அவர் ராகுடைய பிடிக்கல மாட்டிக்கிட்டார். ராகுடைய புடியில மாட்டி அதுக்கப்புறம் வந்து குரு பகவான் வக்ரமானார். அப்ப இந்த ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே மாறி இன்னைக்கு தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஏழாம் இடமான சூரியனுடைய வீடான சிம்ம ராசியை ஏழாம் இடத்தை அஞ்சாம் பார்வையா குரு பகவான் பார்க்கிறார்.
முப்பத்தி ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வக்ர நிவர்த்தி ஆகிறார் குரு பகவான். நிவர்த்தி ஆகி ஒரு நாள் தான் வித்தியாசம். முப்பத்தி ஓராம் தேதி பன்னெண்டாவது மாசம் நிவர்த்தி, ஒன்னாவது மாசம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க வக்ர நிவர்த்தி. அப்போ அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? பிரம்மாண்டமா இருக்கும். குரு இருக்கக்கூடிய இடத்த விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகமாக கொடுப்பார். அப்போ அதைத்தான் நம்ம சொல்றோம், குரு பார்த்தால் கோடி நன்மை கண்டிப்பா கிடைக்கும். குரு பார்த்தால் கோடி நன்மை எல்லா ராசிக்குமே, எந்தெந்த ராசிக்கு பார்வைப்படுதோ அதனுடைய நிலைகள் உயரும். நான் சொல்லக்கூடிய பலனாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்குமே பொதுப்படையான பலனை சொல்றேன். இந்த பொதுவான பலன்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா ராசிக்கும் பொருந்துமா அப்படின்னா அதை கரெக்டாக சொல்ல முடியாது. எல்லா ராசிக்கும் ஒரு எண்பது பர்சன்ட் பொருந்தும், இருபது பர்சன்ட் பொருந்தாது. அப்போ அவரவருடைய விதியினுடைய அமைப்பு, விதி ஜாதகத்தினுடைய அமைப்பு, உங்களுடைய ஜனன ஜாதகத்தை நம்ம விதி ஜாதகம்னே சொல்றோம். அப்ப இந்த ஜனன காலம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா குழந்தை பிறப்பு அப்படிங்கிறத வந்து நம்ம ஜனனம்னு சொல்றதே இல்லை, பிறப்புத்தான் சொல்றோம். இருந்தாலும் அந்த ஜாதகம் உருவாகிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கரு என்னைக்கு உருவாகுதோ அன்னைக்கே ஜாதகம் உருவாகிடும். தாயினுடைய கற்பத்தில் இவ்வளவு நாள் செல் நீக்கி இருப்பு இவ்வளவுன்னு எழுதுறத ஜாதகத்தினுடைய ஜனன ஜாதகம், அதைத்தான் சொல்றோம். இருந்தாலும் வெளியில வரக்கூடிய டயம் தான் நமக்கு கணக்கு. அப்ப அந்த இருப்புங்கிறத நீக்கி எழுதிடுறோம். அப்ப அந்த விதி ஜாதகத்தில் உங்களுடைய கர்ம வினை என்னவோ, விதி ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய அமைப்பு என்னவோ, இன்னைக்கு நடக்கக்கூடிய கிரகங்களுடைய கோச்சார பலன் என்னவோ, தசாபுத்தி காலங்கள் என்னவோ, அதை வச்சுதான் நல்லது கெட்டதை தீர்மானிக்க முடியும். நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் எல்லாமே வந்து ஒரு வருட பலன் எடுக்கிறோம் அப்படின்னா நீண்ட நாள், அதாவது சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான், இவங்களை வச்சுதான் ஒரு வருட பலனை முடிவு பண்ண முடியும். இப்ப இந்த வருடத்துல வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சனி பகவான் மாற மாட்டாரு, ராகு கேது மாறாது, குரு பகவான் மட்டும் மாறுவார். குரு பகவான் மாறி உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இப்போதைக்கு குருவினுடைய பார்வை உங்களுடைய ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, பன்ன பதினோராம் பார்வை, பதினோராம் இடத்தை பார்க்குறாரு, ஏழாம் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு, ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அப்ப இது உங்களுக்கு நல்லதா தானே மாறும், எந்த வகையில கெடுதலா இருக்கும்? ஜென்ம சனிங்கிறது அதனுடைய தன்மை வேறு. அது நீங்க வந்து பிறப்புல வந்து என்ன பலனை அனுபவிக்க பிறந்தீங்களோ அதை அனுபவிச்சுதான் தீரணும். அப்படி அனுபவிக்கிறதுங்கிறது அதை மாத்துறதுக்கான வாய்ப்பு யார்கிட்டையும் கிடையவே கிடையாது. எந்த விதமான ஒரு ஜோதிடர்கிட்டையோ ஒரு தெய்வத்தினுடைய அடிப்படையிலே மாத்தலாம் முடியாது. கிரகத்தினுடைய அடிப்படையில நீங்க அனுபவிக்க வேண்டிய விஷயங்கள் அனைத்தும் அனுபவிச்சே தீரணும். அது நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் அது அவரவருடைய விதி அமைப்பை பொறுத்து. அப்போ உங்களுக்கு ஏழாம் இடத்தை வந்து குரு பகவான் அஞ்சாம் பார்வையை பார்க்கறதுனால அஞ்சு அப்படிங்கிறது ஆழ்மன எண்ணங்களை குறிக்கும்.
பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஏழாம் இடம், காதல் திருமணங்கள் கைகூடும். கண்டிப்பாக காதல் திருமணங்கள் கை ஒரு மனிதனுக்கு வந்து ஏழரை சனியினுடைய காலங்கள்ல கண்டிப்பா திருமணம் ஆகிறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இதெல்லாம் எல்லாமே அமையும். அப்ப சனியினுடைய வந்து எந்த வகையில் அவர் கெடுதல் செய்கிறாருன்னு சொல்ல முடியும். ஒருத்தனுக்கு சனியினுடைய தாக்கம் இருக்கும் பொழுது ஒரு சில நல்ல விஷயங்களும் அமையும். அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஏழாம் இடத்தை சிம்ம ராசியை வந்து ஏழாம் உங்களுடைய ஏழாம் இடத்தை அஞ்சாம் பார்வையா பார்க்கறதுனால காதல் திருமணங்கள் கைகூடும், பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள், குலதெய்வ ஸ்தானங்கள் கை கொடுக்கும். அது இல்லாம ஏழாம் இடங்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும். திருமணம் சார்ந்த விஷயங்களையும் தாண்டி அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நிறைய கைகூடும். அது எல்லாமே கைகூடக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கும். அது இல்லாம குழந்தை அஞ்சாம் பார்வைங்கிறதுனால நீண்ட நாள் குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் கருவுகள் உருவாகும். அது ஒரு மன மகிழ்ச்சியான செய்தியிலையும் கொண்டு போய் விடும். அது அதுதானே அவங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சி. அது அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் வேற என்ன இருக்கு? ஒரு கரு உருவாகி ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னா ஒரு மனிதன்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கு, அந்த காசு இருக்கு, அதையா நம்ம கேட்க போறோம்? அது கிடையவே கிடையாது. வாங்க நல்லா இருக்கீங்களா, குழந்தைகள்லாம் நல்லா இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்போம். அந்த கேள்வி குறைபாடுகள் இருக்கு அப்படின்னா அந்த குறையை நீக்கக்கூடிய தன்மை இந்த குரு பகவானுக்கு உண்டு, நடந்தே தீரும். அப்ப அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலானது ஒரு பொன்னான காலம்னு சொன்னதுக்கான காரணம் அதுதான். சரி, அடுத்து உங்களுடைய ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை துலாம் ராசியை அஞ்சு ஏழாம் பார்வையா குரு பகவான் பார்க்கிறாரு. ஒன்பது அப்படிங்கிறது பூர்வ புண்ணியம், உழைப்பு இல்லாத வருமானம். அந்த இடம்ங்கிறது அப்பாவினுடைய சொத்துக்கள் மூலமா, பாட்டனாருடைய சொத்துக்கள், இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சொத்துக்கள் மூலியமா கிடைக்கக்கூடிய பணங்கள், அதுல கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு அந்த மாதிரி இருந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே மாறி ஒரு சுபமான ஒரு நிகழ்ச்சியா உங்களுக்கு பணங்காசா கையில கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் மாறிடும். அப்படி மாறுது அப்படின்னா ஒரு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், உழைப்பு இல்லாத வருமானம் அப்படின்னா லாட்டரி சீட்டு கூட சொல்லலாம், புதையல் சொல்லலாம், இந்த மாதிரி கூட சொல்லலாம். அது அவரவருடைய கர்ம வினையை பொறுத்து கிடைக்கக்கூடிய அம்சங்கள் இருந்தா கிடைக்கும், இல்லைன்னா இல்லை. எல்லாருக்கும் லாட்டரி சீட்டு வாங்குறான், எவ்வளவோ பேர் வாங்குறாங்க, அதுல யாருக்காவது ஒரு ஆளுக்கு அடிக்குது, அவருக்கு அந்த அம்சம் இருக்கும், அந்த கோடீஸ்வர யோகம் இருக்கும். எல்லாரும் காசை வாங்கி அதுல ஒரு காசுகளை வீணாக்கிடக்கூடாது. அந்த எந்த நேரத்துல எதை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நிதானத்தோட செயல்படுறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த வகையிலையுமே நல்லா இருக்கும்.
அப்போ உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதினால், ஏழாம் பார்வையா பார்ப்பதினால் அங்கே வந்து உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் வந்து உச்சம் பெறக்கூடிய இடம் அது. இந்த சனி பகவான் உச்சம் பெறாரு அப்படின்னா, ஒரு கிரகம் வந்து உச்சம் பெறுது அப்படின்னா இருநூறு மடங்கு பலன். ஒரு உங்களுடைய ராசிநாதன் அங்கே உச்சம் பெறாரு அப்படின்னா உங்களுடைய விதி ஜாதகத்துல இந்த மாதிரியெல்லாம் ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னா திடீர் யோகம் அதிர்ஷ்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் வந்தே தீரும். ஆனால் உங்களுடைய ராசிநாதன் வந்து சரியா இல்லை அப்படின்னா அதை பத்தி நம்ம ஒரு கணக்கு சொல்ல முடியாது. விதி ஜாதகத்தை முதல்ல பாருங்க, பார்த்து உங்களுடைய நிலை என்ன, நீ வேலை அதாவது அடிமை வேலை தான் பார்க்கணும்னு ஒரு விதி இருக்குன்னா அவன் ஓனர் ஆகணும்னு ஒரு நினப்பு வருது அப்படின்னா கடை வைக்கக்கூடாது. வச்சான் அப்படின்னா கடன் சூழ்நிலையை சந்திச்சே தீருவேன். அப்ப அவனுடைய நிலை மாறி போகும். அப்போ உங்களுடைய விதியினுடைய அமைப்பை வச்சு கண்டிப்பாக நல்லது கெட்டது நடந்தே தீரும். அதை உங்களுடைய ஜாதகத்துகளை பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க. தொழில் பண்றதா, ஒரு கடை வைக்கிறதா, பிஸ்னஸ் பண்றதா, எந்த விஷயம்ங்கிறது அவங்களுடைய விதி அமைப்பை பொறுத்து. சரி, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய லாபஸ்தானமான பதினோராம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுடைய மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல உங்களுக்கு வந்து பதினொன்னுக்கும் ரெண்டு ரெண்டுக்கும் உள்ள அதிபதி தான் குரு பகவான். அவர் வந்து மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானம் சகோதர ஸ்தானத்துல இருந்து, சகோதர ஸ்தானத்துல இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருந்ததெல்லாமே நீங்கி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல நிலைக்கு வந்துருவீங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவுகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீடிக்கும். அந்த விரிசல்ல இருந்த உறவுகள் எல்லாமே ஒண்ணு கூடிடுவாங்க. அங்காளி பங்காளிகள் சண்டைகள் இருந்துச்சு, அதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவினுடைய பார்வை இருக்கையில ஒரு தெய்வத்தினுடைய அடிப்படையில குரு குலதெய்வம் கும்பிடுறோம் வந்துருங்க அப்படிங்கிற ஒரு இதுல ஒற்றுமை குறைபாடுகள் எல்லாம் நீங்கி ஒண்ணு கூட ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப இந்த சனி பகவானுடைய இந்த கும்பராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையா பார்க்கறதுனால லாபஸ்தானம்ங்கிறது பெரும் பணம், இளைய தாரம். பதினொன்னுங்கிறது இளைய தாரம், மூத்த சகோதரம். அப்ப உறவுகள்லாம் எப்படி நீடிக்கும்? கண்டிப்பாக நல்லதா நீடிக்கும். அப்ப ஜென்மச்சனியே நடந்தாலும் இந்த சனியினுடைய தாக்கம் யாராருக்கு இருக்கு யாராருக்கு இல்லை, ஜென்மச்சனியே நடந்தாலும் நல்லதும் நடக்கும், எந்த வகையிலையும் குறைபாடு இருக்காது. அது அவருடைய தசாபுத்தி காலத்தை பொறுத்து, கோச்சார பலன்களை பொறுத்து, அவருடைய விதி ஜாதகத்துல எந்த கிரகங்கள் எப்படி அமைப்புல இருக்குங்கிறத பொறுத்து நடக்கும். அதனால வந்து எல்லாருக்கும் நல்ல விஷயமே நடக்கும்னு நம்ம சொல்லிடவும் முடியாது, எல்லாருக்கும் கெட்ட விஷயம் நடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம குறிப்பிட்டு சொல்லிட முடியாது. நல்லது கெட்டது மாறிக்கிட்டு மாறி வந்துக்கிட்டு தான் இருக்கும். சரி, இந்த விஷயங்கள்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த குருவினுடைய பார்வையே இருந்தாலும் இந்த புது வருடமானது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவிட்டம், சதயம், பூரட்டாதி மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. இந்த அவிட்ட நட்சத்திரங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரம்.
செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணுக்கும் பத்துக்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல அஸ்தமனமாயிருக்காரு. அது உங்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட். அப்ப இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்பராசியில இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் ஒரு சில நிதானங்களுடன் செயல்படுவது நல்லது. முதல்ல நம்ம சொன்னா இந்த சிம்ம இந்த கும்பராசிக்கு நல்லா இருக்கு ஆஹா ஓஹோன்னு நம்ம சொன்னோம். இப்ப நட்சத்திர ரீதியா பிரிக்கும் போது இந்த அவிட்ட நட்சத்திரம் நட்சத்திரத்தினுடைய அதிபதி அவர் பாதிப்புல இருக்கார். அப்போ ஒவ்வொரு வந்து உங்களுக்கு லாபஸ்தானமான பதினொன்னுல இருக்காரு. மூணுக்கும் பத்துக்கும் உள்ள அதிபதி தான் அவரு. பத்துனா தொழில் ஸ்தானம், மூணுனா முயற்சி ஸ்தானம். இந்த ரெண்டு பேருமே வந்து லாபஸ்தானத்துல வந்து அவர் அஸ்தமனம் ஆகும்போது ஒரு சில பாதிப்புகள் இருந்தே தீரும். செவ்வாய் அப்படின்னா முருகன் அர்த்தம். முருகன் சம்பந்தமான ஆலயங்கள் கண்டிப்பா பாதிக்கப்படும். சிறு சிறு பாதிப்புகள் கண்டிப்பா உண்டாகிய தீரும். ஜாதகருக்கு வந்து ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் உண்டாகும். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிறு காயம்னாலும் உருவாகும். அதையும் தாண்டி இராணுவம், போலீஸு, சீருடை பணி, டாக்டர், அறுவை சிகிச்சை டாக்டரு, இந்த மாதிரி உள்ள நபர்கள் எல்லாருக்குமே வந்து பாருங்க சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ராசிநாதன் அஸ்தமனமாகறாருன்னா எரிஞ்சு போறாருன்னு அர்த்தம். அப்ப அவருடைய செயல்பாடு எப்படி நடக்கும்? முன்னோக்கி நகரக்கூடிய விஷயம் எல்லாமே பின்னோக்கி நகரும். ஒரு சில கவனங்கள் கண்டிப்பாக தேவை அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த சூரிய செவ்வாய் பகவான் அஸ்தமனம் நிவர்த்தியாகும் வரை ஒரு சில கவனங்கள் கண்டிப்பாக தேவை. வண்டி வாகனங்கள் ஓட்டக்கூடிய ஒரு நபர்களாக இருந்தால் மிகவும் நிதானத்துடன் வண்டி ஓட்டுவது நல்லது. சரி, அடுத்து வந்து சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம் ராகுடைய நட்சத்திரம். உங்களுடைய இந்த ராசிக்கு, கும்பராசிக்கு ராகு பகவான் உங்களுடைய மூணாம் இடமான சகோதர ஸ்தானத்தில் இருந்து இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துக்கு வந்துட்டார். ஒரு ஜாதகத்துல இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு அப்படின்னா, விதி ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா அது வந்து சர்ப்பதோஷம் சொல்லுவோம். ரெண்டு நாலு ஏழு எட்டு அஞ்சாம் இடங்கள்ல இருந்தா ராகு பகவான், ராகு கேது இருந்தா அது சர்ப்பதோஷம், அது இயற்கையான ஒண்ணு. அப்போ இந்த இரண்டாம் இடம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வாக்குஸ்தானத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய வாக்கு வந்து பிரம்மாண்டமாகும், பேச்சுவார்த்தைகள் பிரம்மாண்டமாகும். இதே கேது இருக்காரு அப்படின்னா வாக்குஸ்தானத்துல கேது பகவான் இருந்தா பெருசா நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த கூட சுருக்குறது அவருடைய வேலை கேது பகவான். இதே ராகுவா இருந்தா வாயினால பேசக்கூடிய ஒரு வார்த்தைகள்னால வருமானங்கள் வரும்.
வம்பும் வரும், அதை நம்ம நிதானந்தான் செயல்படுத்தும். பேச்சுவார்த்தைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரவருடைய அமைவை பொறுத்து, நல்லது கெட்டதை பொறுத்து தான் பேச்சுவார்த்தையும் பேசணும். தொழிலில் இருக்கோம் அப்படின்னா தொழிலில் பேசக்கூடிய விஷயத்தை தான் தொழிலில் பேசணும். வெளியில போய் ஒரு வார்த்தைகள் பேசுகிறோம் அப்படின்னா அதை வெளியில தான் பேசணும். அப்போ அந்த ஒரு நிதானமான பேச்சுவார்த்தைகள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு கணவன் மனைவி உறவுகளாக இருக்கட்டும், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவுகளாக இருக்கட்டும், குடும்பத்துக்குள்ளேயும் வந்து ஒரு நிதானமான பேச்சுவார்த்தைகள், கோபமான பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் தவிர்த்து, கோபம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த வகையிலையும் ஒரு நல்லதாக இருக்க வாய்ப்பு இல்லை. நிதானமான முடிவுகளே ஒரு நல்ல ஒரு வாய்ப்புக்கு உருவாக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குருவுடைய நட்சத்திரம். குரு பகவான் வந்து உங்களுக்கு ரெண்டுக்கும் பதினொன்னுக்கும் உள்ள அதிபதி குரு பகவான். இந்த குரு பகவானுடைய நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு சுபரான ஒரு குணமுடையவர்களாக இருப்பாங்க. இந்த குணமுடையவர்களாக இருந்தால் ஒரு சத்தம் போட்டு அதந்து பேசக்கூடிய ஒரு நபராக இருக்க மாட்டாங்க. அதாவது அமைதியாகவே ஒரு காரியத்தை சாதிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு இருப்பாங்க அவங்க. அப்போ அவங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் இரண்டாம் வீட்டு அதிபதி மூணாம் இடத்துல வந்து வக்ர சூழ்நிலையில இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமே அவங்களுக்கு ஒரு விடிவு காலம் இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணாம் இடத்துல வந்து சகோதர ஸ்தானமான முயற்சி ஸ்தானத்திலையும் அவர் வந்து நல்ல நிலையில இருந்து உங்களுடைய ஏழாம் இடம், உங்களுடைய ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம் இதெல்லாம் அவர் பார்க்கறதுனால எந்த விதத்திலையும் குறைபாடு வராது. அதுதான் உண்மை. அப்போ இந்த பூரட்டாதி நட்சத்திரமும் வந்து குருவுடைய நட்சத்திரம். குரு பகவான் இன்னைக்கு நல்ல நிலையில இருக்கார். அவருமே வந்து நாலஞ்சு மாசம் வந்து வக்ர சூழ்நிலையில இருந்தார். முயற்சிங்கிற ஒரு விஷயத்துல வக்ரம் இருந்தா எப்படி இருக்கும்? எந்த முயற்சி எடுத்தாலுமே அதை தட்டி தட்டிக்கிட்டு போயிருக்கும். அப்போ அந்த காலகட்டங்கள் எல்லாமே மாறி நல்லதா நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வருட அதனுடைய அமைப்புல நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களுடைய அமைவை பொறுத்து தான் வருட பலன் எடுக்கிறான். அப்போ அந்த எல்லாமே வந்து ஒரு நல்ல நிலையில உண்டு. குரு பகவான் மட்டும்தான் மாறுவார். ரெண்டு கிரகமுமே ஸ்டாண்டர்டா இருக்கு. அதனால இந்த ஜென்மச்சனியே இருந்தாலும் உங்களுக்கும் ஒரு அவரவருடைய தகுதிக்கு தகுந்தாற்போல், ஜாதகத்தினுடைய அமைவுக்கு, விதி ஜாதகத்தினுடைய அமைவுக்கு தகுந்தாற்போல் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வாய்ப்புகள் எதுவாக இருந்தாலும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.